ஏட்டி, வண்டியை பார்த்து ஓட்டிட்டு மணல் மேலலாம் விட்டுட்டு இருக்க.
அதெல்லாம் எங்கனாலும் பூந்து பூந்து போயிருவேன், பேசாம வாங்கக்கா. ஏ கீதாக்கா, ஊர்கா ஊர்கான்னு கத்திட்டு வாங்க.
ஊர்கா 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 ஊர்கா, பாவக்கா ஊர்கா பாவக்கா ஊர்கா. ஏம்மா, இவளுக்கு ஏதோ வண்டியில போறாளவோ, என்னது மூட்டையா வச்சிருக்காளவோ, கடத்தல் பிசினஸ் ஆரம்பிச்சிட்டாளவோ. யாத்தாடி இவளுகளை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏ ரெட்டப்பல் காமாட்சி, ஊறுகா வேணுமா? ஊறுகாய் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாமா, உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
காமாட்சிக்கா, ஊறுகாய் விற்கும், வாங்குவீங்களக்கா? ஊறுகா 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 ஊறுகாய்.
பங்கஜ, இவ்வளவு கூட சேர்ந்து மெண்டல் ஆயிட்டேட்டி, கள்ளக்கடத்தல் பண்றியா?
ஐயா, கள்ளக்கடத்தல் இல்லக்கா, ஊறுகாய் வியாபாரம்.
ஏ ரெட்டப்பல், நீ ஒரு பிசினாரி, நீ காசு கொடுத்து வாங்க மாட்டேன். இந்தா பிடிச்சுக்கோ. எப்பயாவது எடுப்ப மூஞ்சில எரிதா. நக்கிட்டே போ, நக்கிட்டே போ, நக்கிட்டே போ. ஓடு ஓடு, ஒரு பாட்டில் ஃப்ரீயா எடுத்துக்கோ. ஓடு காமாட்சி. மூஞ்சில எரிஞ்சிட்டா பேதியில போறவ. சரி, ஒரு பாட்டில் ஊறுகாய் ஆச்சு. இன்னைக்கு தயிர் ஊத்தி இந்த ஊறுகாய் நக்கி பாப்போமே. ஊறுகா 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 ஊறுகா.
யோ யோ வழுக்க, யோ வழுக்க.
என்ன அம்மா கூப்பிட்டியோ?
ஆமா ஆமா அண்ணாச்சிங்க வாங்க.
பெரிய பொம்பளை மாதிரி இருந்துட்டு அடுத்த ஆளு வழுக்கன்னு கூப்பிட உனக்கு வெக்கமா இல்ல?
அண்ணாச்சி, அதை நான் கூப்பிடல, அந்த மேல நிக்கிற பிள்ளை தான் கூப்பிட்டா.
என்ன?
அண்ணாச்சி, உங்களை பார்த்தா நல்லா சாப்பிடுறவர் மாதிரி தெரியுது. ஒரு பாட்டில் ஊறுகாய் வாங்கிக்கிடுங்களேன், 140 ரூபா தான்.
அது இப்படிதான் கூப்பிடுவியோ, சொட்டை வழுக்கன்னு? ஆ, வேண்டாம்.
அண்ணாச்சி, ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசிவிட்டா. ஒரு பாட்டில் வாங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் கொண்டு போடுறோம், எல்லா ஊர்லயும் போடுறோம். ஒரு டப்பா வாங்கி பாருங்க அண்ணாச்சி, 10 ரூபா வேணா குறைச்சி விற்கும்.
எடுத்ததுமே 100 ரூபா 150 ரூபாய்க்கு யாரும் வாங்க மாட்டாங்க. சாம்பிள் போடுங்க. 10 ரூபா பாக்கெட்டு, 5 ரூபா பாக்கெட்டு. சரியா? வாரேன்.
ஐயா, இந்த ஐடியா நமக்கு தோணாம போச்சே. பாக்கெட் வித்தா கூட ஒரு நாளைக்கு 100 பாக்கெட் வித்தா கூட 1000 ரூபாய் கிடைக்குமே.
100 பாக்கெட் இந்த பிச்சைக்கார மக்கள் வாங்காதடி.
ஐயா, புதுசா தொழில் தொடங்கியிருக்கோம், முதல் முறையா வாங்கி பாருங்களேன், ருசியா இருக்கும். பாவக்காய் ஊறுகாய் உடம்புல உள்ள அவ்வளவு சுகரையும் எடுத்துரும்.
ஓ அப்படியா? நான் சுகர் பேஷண்ட் தான், அதான் நடக்க. சரி, ஒரு பாட்டில் கொடுங்க பார்ப்போம்.
இப்படி பேசுற விதமா பேசணும். வாங்க சக்கா, அதை விட்டுட்டு வாங்குங்கண்ணே வாங்குங்கண்ணேங்காரு. இந்தாங்க அண்ணாச்சி.
இந்தாங்கம்மா, முதல் முறையாக தொடங்கியிருக்கீங்க, 150 ரூபா இருக்கு, சந்தோஷமா வச்சுக்கோங்க.
நீங்க நல்லா இருக்கணும், நாங்க முன்னேற, நாங்க முன்னேறி உங்களுக்கு உதவி செய்வோம்.
இனிமேல் ஆட்களை மரியாதையாக பேசணுமா? வாரேன்.
சுந்தரிக்கு வாயை குறைக்கணும், எல்லாரையும் மரியாதை இல்லாம பேசுவா. என்னக்கா செய்ய, திமிரா பேசி பேசி பழகி போச்சு. வேலை செய்யற இடத்துல இந்த ஆம்பளை ஆளுக்கு வந்து சொல்லி விடுவானுவோ, அதுல போய் எடுத்தெறிஞ்சு பேசி பேசியே பழகிட்டேன் பார்த்துக்கிடுங்க. எல்லார்ட்டையும் அப்படி பேசிட்டேன், இனி மாத்திக்கிறேங்க.
ஓ அப்படியா? சரி சரி சரி, மாத்திக்க டி.
நல்ல வேளை இன்னைக்கு சீக்கிரம் ஆஃபீஸ் முடிஞ்சது. வீட்டில் போய் நல்லா தூங்கணும். எம்மா மண்டை மண்டை வலிக்கு, மண்டை வலிக்கு, மண்டை வலிக்கு. எங்கே போகணும்னு தெரியலையே, எங்கே போகணும்? ஏ யாருப்பா அவன் முள்ளுக்குள்ள வண்டி விடுதான்? மண்டை வலிக்கு, மண்டை வலிக்கு.
அட பாபு மனுஷா, வண்டியை கொண்டு குறுக்க நிறுத்துறாரு. பாபு மனுஷா, என்னாச்சு? வண்டி ஏன் இப்படி நிக்கு?
மண்டை வலிக்கு, மண்டை வலிக்கு.
மண்டை வலிக்கா? வாங்க, வீட்டுக்கு தான் போறேன், பின்னாடி ஃபாலோ பண்ணி வாங்க.
யாரு?
யாரா? உங்க பொண்டாட்டி. வாங்க போவோம்.
மண்டவலிக்கு மண்டவலிக்கு.
மண்டவலிக்கு மண்டவலிக்கு, எனக்கு தான் வெயில நின்று மண்டவலிக்கு. போங்க, நாங்கிட்ட வழி விடுங்க.
பாபு அதுக்குள்ள ஆபீஸ் முடிஞ்சு வந்தாச்சு போலயே. பாபு ஆபீஸ் முடிஞ்சிட்டு சீக்கிரத்தோடி.
ஆமா பாட்டி.
என்னது பாட்டிய? என்னாச்சு தெரியலையே.
பாபு என் பின்னாடி ஃபாலோ பண்ணி வாங்க, வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போவோம்.
வாங்க வாங்க, ஊறுகாலாம் போட்டு முடிச்சாச்சா? ஆமா செல்லம்மாக்கா, இன்னைக்கு ஒரு 5 பாட்டில் வித்தது. கொஞ்சம் கொஞ்சமா தான் விற்கும், இடத்த உடனே பறக்க முடியாதுலாமா.
மண்டவலிக்கு மண்டவலிக்கு.
ஏன் அப்பதுல இருந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற, போய் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியது என்ன? மண்டை வலிக்கு மண்டை வலிக்குங்கிறு.
என்ன பாப்பு நேரத்தோட ஆபீஸ் வந்து வந்தாச்சு.
மண்டை வலிக்கு பாட்டி.
பாட்டியா நக்கலை பத்தியா அவனுக்கு? ஒரு மாதிரிலாம் முழிக்காரு. ஏட்டி உன் புருஷன் மொழியே சரியில்லை பத்தியா, என்னன்னு போய் பாரு.
ஏக்கா இன்னைக்கு மண்டை வலிக்குன்னு லீவ் போட்டு வந்திருக்காரு, அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. எதுக்கு தெரியுமா? ஒரு இப்போ காப்பிக்கா வேண்டி அடி போடுதாரு. இப்போ அவருக்கு சுட சுட காப்பி கொண்டு போனாதான் மண்டை வலிக்கு மண்டை வலிக்குன்னு கிடக்காரு. நீங்க வேற.
அவர் ஆள் வித்தியாசமா முழிச்சாரு டி.
ஆமா வித்தியாசமா முழிக்காரு. பாங்க, என்னோட உங்களுக்கு ரொம்ப தெரியுமா, பேசாம இருங்கக்கா.
சரி மண்டவலிக்கு மண்டவலிக்கு அங்க ஒரு காபி போட்டு கொடுப்போம்.
ஏக்கா நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குக்கா. எனக்கு 2-3 இன்டர்வியூ போட்டு வச்சிருந்தேன் பார்த்துக்கிடுங்க. அதெல்லாம் நாளைக்கு ஒரு இன்டர்வியூவில் கூப்பிட்டுருக்காங்க, போய் பார்க்கணும். நல்ல இன்டர்வியூ, நல்ல வேலை, ஒரு 50,000 சம்பளம் கிடச்சுன்னா அப்படி போயிடலாம் பத்தியில.
ஏட்டி அப்ப ஊறுகாய் அப்படி அம்போன்னு விட்டுருவியா?
சி அது எப்படி விடுவேன்? வேலை முதல்ல கிடைச்சாதானே. நான் சொல்லுதேன், கிடைச்சா அப்படி போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஊறுகாய் சைடு பை சைடாக பார்த்துக்கிடுவேன். அதான் நம்ம சுந்தரி இருக்காள், அப்புறம் என்ன பயம் உங்களுக்கு?
என்ன இன்டர்வியூ டி, என்கிட்ட சொல்லாம போய் சேர்ந்திருக்க, நானும் வந்திருப்போம்ல.
எட்டி இது அப்பப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணி விடுவோம் பார்த்துக்க. ஏதாட்டும் கூப்பிட்டு விட்டாவோனா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரேன். நல்லா ஜாலியாக டைம் பாஸ் ஆகும் இன்டர்வியூ போனாலே.
சரி நீ 10ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்க, இன்டர்வியூ போவதானே செய்வ எங்களை மாதிரியா?
முன்னாடிலாம் நம்ம நிறைய இன்டர்வியூ போவோம்லான்னாக்கா இப்போல்லாம் அப்படி போகிறதே இல்லை. ஒரு நாள் போவோம்னாக்கா பெருசாக ஒரு பெரிய இன்டர்வியூ போவோம்.
ஆ சரி டி.
ஏக்காவ் ஏக்காவ், என் துணி நல்லா இருக்கா?
யாத்தடி ஏன் கவுனெல்லாம் எடுத்து போட்டுட்டு நிற்காரு? பாபு மனசா என்னாச்சு?
பாட்டி எனக்கு இந்த கவுன் நல்லா இருக்குலா?
பாட்டியா? பாபு நான் உன் சித்தி.
ஏ பாபு மனசா எதுக்கு என் கவுன் எடுத்து போட்டுட்டு நிற்கிறு?
ஏக்கா சாரி கட்டிக்கு ஒரு நாள் மட்டும் போட்டுக்கிறேன்க்கா, அப்புறமா நான் வேற துணி வாங்கிட்டு உங்களுக்கு தந்துடுறேன்க்கா.
அக்கா வேணா உங்க பொண்டாட்டி.
ஏக்கா தப்பா பேசாதுங்கக்கா, ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை எப்படிக்கா பொண்டாட்டி ஆக முடியும்?
பொம்பளையா? ஏட்டி என்னாச்சு உன் புருஷனுக்கு? பாபு சார் என்னாச்சு, ஏன் இப்படி பேசுதீங்க?
ஆண்டி என்ன ஆண்டி பாபு கீபுன்னு அசிங்கமான பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? என் பேர் பாபு கிடையாது.
அப்ப உன் பேர் என்னது?
என் பேர் லாவண்யா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே என் மவனுக்கு.
லாவணியா வெண்ணிலான்னு என்னது இது? நீங்க பாபு ஆபீஸுக்கு போறவரு.
அது ஏன் டைலாக்கு? நான் அதான் சுந்தரி, நான் ஆபீஸுக்கு போறவ.
சும்மா இரு சுந்தரி. ஏ பாபு மனசா உங்களுக்கு என்ன ஆயிட்டு, எதுக்கு மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீரு? அட கடவுளே, நான் என்ன செய்வேன்?
அத்தை அத்தை.
யாத்தே மரும வேற இந்த வாட்டி நேரம் பார்த்து வந்து விட்டாரே, நான் என்ன செய்வேன்?
ஐ என் புருஷன் வந்துட்டாரு, என் புருஷன் வந்துட்டாரு.
யாத்தாடி இது மது புருஷன் காதுல கேட்ட கொன்னு புடுவா. ஐயையோ.
என்ன அத்தான் சீக்கிரமாவே வந்துட்டீங்க போல ஆபீஸ்ல இருந்து. <laughs> நீங்க தான் எனக்கு அத்தான், நான் எப்படி உங்களுக்கு அத்தான்? அத்தான் நம்ம வெளியே போலாம். எங்க கூப்பிடுறீங்க அத்தான்? நம்ம சுத்தி பார்க்க போலாம்.
ஏன் ஆத்தே கெடுத்து புட்டானே கெடுதிய.
ஏ பாபு, பாபு, அது உங்க தங்கச்சி புருஷன் கேவலப்படுத்திதாரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இரும், தயவு செஞ்சு சும்மா இரியும்.
ஏக்கா ஏங்கா அடுத்தவங்க புருஷன் முன்னாடி விஷயத்துல தலையிடுதீங்க? என் புருஷன்க்கா அவரு. என்னாச்சு அத்தா ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
மருமோனே, அது ஒண்ணுமில்ல. நீங்க எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க சீக்கிரம்.
அத்தை, மது குளிக்கும் போது தங்க வளையல பாத்ரூம்லயே கழட்டி வச்சுட்டாலாம். அதான் அது நீங்க எடுத்து வைக்கணுமா, அது சொல்லதான் சொன்னா. நான் ஃபோன் பண்ணி சொல்லுனேன். ஒரு 8 பேர் நேர்ல பார்த்துட்டு வந்துருங்க, வளையல் இருக்கா இல்லையாங்கிறா.
இந்த பிள்ளை மடியில இருக்கா, கொஞ்சம் பாத்ரூம்ல போய் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
ஆ சரித்த.
பாபு, வீட்டுக்கு வந்து மருமகம் முண்டி அசிங்கப்படுத்தாதப்பா, கொஞ்சம் அமைதியாயிரு.
யோ பாபு மனுஷா, என்னையா ஆச்சு? பைக்ல நல்லா தானே வந்துகிட்டு இருந்தீரு, அப்புறம் திடீர்னு மண்டவலிக்கு மண்டவலிக்கு நீரு.
நெட்டக்கா எனக்கு தெரியாது. நான் பைக்ல இருக்கும்போது என் மண்டையில ஏதோ ஒரு பால் வந்தது நெட்டக்கா. அப்பதான் நான் உங்களை பார்த்தேன்.
ஐயோ, மண்டையில பால் பட்டு ஏதோ மறந்து லாவணியா கிவன்யான்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. எம்மா, இவருக்கு ஏற்கனவே ஒரு இதே மாதிரி தானே ஆச்சு. அப்ப சின்ன பிள்ளையாலாம் மாறி கிடந்தாரு.
சும்மாவா பழமொழி சொல்லியிருக்காங்க, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும், பட்ட மண்டையிலே ஒரு மண்டையில படுது.
ஏக்கா நல்ல டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ணணுக்கா. ஊருக்கா வியாபாரம் நடக்கிற நேரத்துல இந்த ஆள் இப்படி இல்லை கவுனை போட்டுக்கிட்டுலாம் தெரியுதாரு.
வெளியே கிளியே விட்டுறாத, சிரிச்சு விடுவாளுவோ. சும்மாவே நம்மள யாருக்குமே பிடிக்க மாட்டேக்கு, நம்மள குறை குறையா பேசிட்டு திரிதாளுவோ. அதுக்கப்புறம் நெட்டவள்ளி புருஷன் பொம்பளையா மாறிட்டான்னு சொல்லிடுவாளுவோ.
எம்மா, இந்த ஆள் இப்படிலாம் பண்ணுதா இருக்கு, வெளியே யாரும் கேட்டால் லாவண்யான்லாம் சொல்லுவாரு.
பாபு சார், உங்க பேரு லாவண்யால, நீங்க பாபு. நீங்க ஆபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க.
இந்த அக்கா ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏக்கா எனக்கு இதுவே ஒரு நாள் ட்ரௌசர் தருவீங்களாக்கா? நான் உடனே போட்டு தந்துருந்தேன்.
அம்மா விட்ட டவுசரை உருவிடுவான் போலயே.
ஆ அத்தை பாத்ரூம்ல தான் இருக்கு.
ஆ எடுத்துட்டீங்களா? அவட்ட கொடுத்துருவீங்களா?
ஐயையோ பார்த்தேன், எடுத்துட்டு வராம அப்படி வந்துட்டேனே.
இது எல்லாத்துக்கும் மேல பெரிய மெண்டல். எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியது என்ன, பார்த்துட்டு அப்படியே வந்திருக்கு. ஆ சரி மாப்பிள, அங்கேயும் இருக்கட்டும், நான் இப்ப போய் எடுத்துருந்தேனே.
சரித்தே நான் வாரேன். அத்தான், அத்தை எங்க போறீங்க அத்தான்? வீட்டுக்கு போறேன் தான். என்ன விட்டுட்டு போறீங்க? நானும் வாரேன்.
ஆரியா, நீ வீட்டுக்கு கொஞ்சம் போறியா? அவருக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதால ஏதோ உளறிட்டு இருக்காரு. இல்லை இல்லை, அவங்க ஆஃபீஸில் ஏதோ வேஷம் கட்டி அவர் ஆட போறாராம், அதான் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காரு. நீ போப்பா வீட்டுக்கு.
அப்படியா, சரிக்கா.
மவனே, வாயை திறந்தானா வாயில மணலி போட்டு குத்தி போடுவேன். பா, நீ பெட்ரூம்ல போய் தூங்கு. முதல்ல நல்ல டாக்டரை கூட்டு வரேன். ஆளு மண்டையும் பாரு, கவுனை பாரு, நம்மளை விட இதுக்கு நல்லா இருக்க.
இக்கா உங்களை கெஞ்சி கேட்கறேங்க, என்ன வெளியே விட்டுருங்கக்கா ப்ளீஸ்க்கா.
அக்கா நொக்கானா மண்டையில கொட்டி விடுவேன். போ உள்ள போ, உள்ள போ, உள்ள ஓடு. ஏக்கா நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்கக்கா, நான் அந்த ஆளை உள்ள போய் தூங்க வைக்கேன்.
இந்த பாட்டி மடியில இருக்கிற பாப்பா ரொம்ப கியூட்டா இருக்கு.
உன் பிள்ளை தான் யா.
இக்கா எனக்குன்னு கல்யாணமே அவளுக்கா.
வாயில ஏதாவது வந்துடும், உள்ள ஓடிரு.
எம்மா, இவ புருஷனுக்கு வருஷம் வருஷம் இந்த மாதிரி மெண்டல் கிளம்பி இரும்பத்துக்கோ மண்டியில ஏதாவது பற்றும். நல்ல டாக்டர் பார்க்க சொல்லணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உறவு முறை வச்சிருவோம். வாங்க போவோம்.
என்ன இப்படி ஆயிட்டு? கவலையா இருக்க.
என்னன்னு தெரியல, காலையில இருந்து என் வீட்டுக்காரர் ஃபோனே பண்ணல, எதுக்குன்னு தெரியலையே. சீக்கிரம் ஊரோடி வந்து செட்டில் ஆகுங்கன்னா கேட்க மாட்டேக்காரு. சொத்தெல்லாம் அங்கே என் பேர்லாம் மாறினாதான் அங்கே வருவார். அது வரைக்கும் வெளிநாட்டில் கிடந்து கஷ்டப்படாதன்ட்டு கிடக்காரு. பிள்ளைகளோட கூட பார்க்க வர மாட்டேக்காரு, வீடியோ கால் கூட போட மாட்டேக்காரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சு தம்பி மாற்றி விட்டாதானே உண்டு. அதுவும் தம்பிக்கு இப்போ பொண்டாட்டியே வரப்போறது வெறும் பிசாசால தெரியுது.
ஏக்கா ஏக்கா.
ஆ சொல்லு தம்பி, சாப்பிட்டியாப்பா?
ஏக்கா சாப்பிட்டேங்க்கா. ஏக்கா இன்னைக்கு குழம்புல உப்பு போட மறந்துட்டேன்னு நினைக்க, நான் சீனி எடுத்து போட்டேன்.
அட கடவுளே, உப்புக்கு பதிலாக சீனி யாராவது போடுவாங்களா? இனிக்குமே.
அதே போல நம்ம வாழ்க்கையும் இனிக்கும்.
என் புருஷன் ஃபாரின் போனதுக்கு பதிலாக இந்த மெண்டலாவது போயிருக்கலாம். சரி, நான் வேற ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் போ.
சரவணன், சரு.
ராசாத்தி ராசாத்தி, வா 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 வா.
வாங்க நாத்தனாரே.
நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல வந்திருக்கேன்.
என்னது என்னது? சொல்லு சொல்லு. இன்னைக்கு எத்தனை வாட்டி குளிச்ச?
போங்க சரவணன், நான் காலையில குளிச்சிட்டேன். சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நாளைக்கு இந்த ஊர் மக்கள் முன்னாடி நமக்கு நிச்சயதார்த்தம். அது எங்கன்னா, அவளுக்கு எப்பவுமே அங்க ஒரு இடத்துல இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி அது இதுன்னு போடுவாளோ தெரியுமா? அந்த இடத்துல நம்ம நிச்சயதார்த்தம் வைக்க போறோம்.
அது மண்ணு மாதிரி சொறி சொறியா இருக்கும். அங்க வேணா நம்ம மண்டபத்துல வச்சிருவோம். ஒரு 2 நாள் டைம் கொடுங்க.
அண்ணி, மண்டபம் வேண்டாம், அங்கதான் எனக்கு பண்ணணும். இவளுக்கு எல்லாரையும் உட்கார வச்சு நான் எனக்கு இவர் மோதிரம் போட்டு விடணும். அதை நான் ஆசையா ரசிச்சு பார்க்கணும். அவளுக்கு மூஞ்சிலெல்லாம் ஈயே ஆடாது.
மண்டபத்துல தான் வைக்கணும்.
அதுக்கு ரொம்ப செலவாகும். நிச்சயம் இப்படி பண்ணிட்டு கல்யாணத்தை பயங்கர கிராண்டா சூப்பரா வைப்போம், சரியா?
நல்லதுதான். இதுக்கு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு செலவு, கல்யாணத்துக்கு ஒரு செலவா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி நாத்தனாரே.
சரி, அப்ப நாளைக்கு நம்ம நிச்சயதார்த்தத்தை வச்சிருவோனே. நான் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிடுறேன். வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. டிங்கி டிங்கி டிங்கி.
அழகா கியூட்டா ஆடுது.
போயிட்டு வர சரவணன்.
சரி ராசாத்தி. அக்கா புரிஞ்சுதா? நாளைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம்.
ஏல இது யாருல இந்த பொம்பளை திடீர்னு வாரா, ஏதாட்டும் ஒன்று சொல்லுதா, மறைஞ்சிருதா? இவ்வளோ நம்பி கல்யாணங்கிற பெரிய விஷயத்தை கையில எடுக்கோமே, நாளைக்கு திடீர்னு ஓடிட்டானா என்ன பண்ணுவ?
யாரை பத்தினாலும் பேசு, ராசாத்தி அப்படி பேசாதவ, அப்படிப்பட்டவ கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
ஒரு மாசம் பழகிட்டு நல்லவன் நல்லவன் இருக்க போல முட்டா பையல.
அக்கா டென்ஷன் ஆகிட்ட, நான் ஒரு பரதநாட்டியம் போட போறேன். தூம் தாம் தூம் தகிட தகிட தகிதோம்.
ஆத்தாடி, அட பரதநாட்டியத்துக்கு பிறந்தவனே, நான் ஓடிருந்தேன்.
தும்க டும்கா தித்தித்தோம் அத்தித்தோம். அக்காவை காணோம். பரதனோனே ஓடிட்டா. சரி நம்ம போய் நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆவோம்.